அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது ரவை லட்டு. லட்டு என்று சொல்லும் போது லட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும், அதே நேரம் லட்டு சாப்பிட்றதுக்கு மிகவும் டேஸ்டாக இருக்கும். அதை விட முக்கியம் லட்டு நல்லொரு பதமாக சொப்டாக எப்படி செய்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக காட்டித்தரப்போகிறேன். எப்படி லட்டு செய்து பழகணும் என்று நினைக்கிறீங்களோ இந்த வீடியோவை நீங்கள் அப்படியே முழுசாக பாருங்கள். மிகவும் தெளிவாக உங்களுக்கு லட்டு எப்படி செய்யணும் என்பதை இந்த வீடியோவில் நான் காட்டித்தரப்போகிறேன். வாங்க லட்டு செய்கிறது எப்படி என்றதை தெளிவாக பார்ப்போம். இதற்கு நான் எடுத்திருக்கிறது 1 கிலோ ரவை எடுத்திருக்கேன். இதோட அரை கிலோ ப்ரௌன் சீனி எடுத்திருக்கேன். அதே போல் துருவி காய வச்ச தேங்காய்ப்பூ கடையில் அப்படியே பக்கெட்டாக வாங்கலாம். 250 கிராம் பக்கெட்டு 2 எடுத்திருக்கேன். 500 கிராம். 500 கிராம் பேரிச்சம்பழம் பருப்பை நீக்கிட்டு எடுத்திருக்கேன். இதோட 100 கிராம் ப்ளம்ஸ் எடுத்திருக்கேன். 100 கிராம் முந்திரியம் பருப்பு எடுத்திருக்கேன். அதோட 2 தேக்கரண்டி ஏலக்காய் பொடி, மற்றது ஒரு டின் பால் எடுத்திருக்கேன். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். வாங்க செய்முறையை பார்க்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சு காய விட்டுருக்கேன். முதல்ல ரவையை வறுத்தெடுக்க போகிறேன். நான் வாங்கியிருக்கிறது வெள்ளை ரவை. இதில் மஞ்சள் ரவையும் கிடைக்கும். எந்த ரவையாக இருந்தாலும் இலகுவான சூட்டில் வச்சு நல்லா வறுக்க வேண்டும். இப்போ இந்த வெள்ளை ரவை கொஞ்சம் கோல்ட் கலராக வரும் வரைக்கும் நான் வறுத்து எடுக்க போகிறேன். எரிய விடக்கூடாது. சில சாப்பாட்டுகளில் சில ஊர்களுக்கு ஒரு பெருமை இருக்கிறது. பருத்தி துறைக்கு தட்டை வடன்ற மாதிரி இந்த லட்டுக்கு எங்களோட ஊரில் மிகவும் ஒரு சிறப்பு இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்ல கோல்டு கலராக வறுபட்டுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை இறக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன்.
இதே சட்டியில் தேங்காய் பூவையும் நல்ல கோல்ட் கலர் வரும் வரைக்கும் வறுத்தெடுக்க வேணும். உலர்ந்த தேங்காய் பூ கிடைக்கலன்னு சொன்னால் புரஸ் பூவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நல்லா வறுக்க வேண்டும். பச்சை தன்மை இருந்தால் லட்டு வந்து பிழையாக பார்க்கும். உலர்ந்த தேங்காய் பூன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு நாங்கள் வெளியில் வச்சா கூட லட்டு வந்து பிழையாகாது. இப்போ பாருங்கள், நல்ல கோல்ட் கலராக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேங்காய் பூவையும் இறக்கி எடுக்க போகிறேன். அதையும் ரவையோடு சேர்த்து கொள்ளலாம். இதே சட்டியில் சீனியையும் ஓரளவு வறுக்க வேண்டும். அதாவது சீனி கொஞ்சம் உருகி ஒரு வாசம் ஒன்று வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்து கொள்ளுங்க. சீனியை உடனடியாக தேங்காய் பூ ரவையுடன் சேர்த்து கொள்ள வேண்டாம். வேறொரு பாத்திரத்தில் இறக்கி வச்சு கொள்ளுங்க. ஆறுனதுக்கு பிறகு இதை நல்லா கிரைண்டர் கப்பில் போட்டு பட்டு மாதிரி அரைச்சிட்டு தான் அந்த கலவையுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். கடைசியாக ப்ளம்ஸையும் கஜுவையும் வறுத்தெடுக்க போகிறேன். இதுக்கு ஒரு கரண்டி நெய் சேர்த்துக்கொள்ளுங்க, அல்லது ஒரு கரண்டி பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. நெய் விருப்பமானாக்கள் நெய் சேர்த்துக்கொள்ளலாம். நெய் மணம் பிடிக்கலன்னு சொன்னால் பட்டர் சேர்த்துக்கொள்ளலாம். இதை மெதுவான சூட்டில் வச்சு இந்த மாதிரி வறுத்தெடுத்துக்கொள்ளுங்க. கசுவையும் சேர்த்து கொஞ்ச நேரம், அதாவது ப்ளம்ஸ் வந்து இப்படி நிமிர்ந்து வரும், உருண்டையாக வரும் வரைக்கும் வறுத்தெடுக்க வேண்டும். இங்கே பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. கஜு நான் கொஞ்சம் குறைவாகத்தான் சேர்த்துக்கொள்கிறேன். அதாவது இன்றைய தினம் என்னிட்ட குறைவாக இருந்ததால் நான் கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் 100 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கொள்ளலாம். அதை விட கூடண்டா கூட பிரச்சனை இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சட்டி எடுத்து இந்த மாதிரி டின் பாலை ஊற்றி எடுங்க. அதுக்கு பிறகு இந்த டின்னால் ஒரு டின் தண்ணி எடுத்து அதோட சேர்த்து கொள்ளுங்க. சேர்த்து நல்லா சூடாகும் வரைக்கும் கலக்கி விடுங்க. கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. கொதி வந்ததும் அடுப்பை நிப்பாட்டி விடலாம். இனி ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து கொள்ளவும். பால் நன்றாக சூடாகி கொண்டிருக்கு. அகலமான பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கொள்ளலாம். ஏலக்காய் பொடி, பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சூடாக இருக்கிற பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறுங்க.
நாங்கள் எப்படி பிட்டுக்கு மா குழைக்கிறோமோ அப்படி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குழைச்செடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா ரவையிலையும் பால் சேர்ந்த மாதிரி தெரியுது. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குழைச்செடுக்கவும். இதோட வறுத்து வச்சிருக்கிற ப்ளம்ஸையும் கஜுவையும் சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் சேர்த்து திரும்பவும் நல்லா கிளறி விடவும். நீங்கள் வடை செய்ய உளுந்தரைக்கிறதுக்கு எந்த கப்பு பாவிக்கிறீங்களோ அந்த கப்பை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்செடுக்கவும். இப்படி சைட்டில் பார்க்கவே தெரியுது, நல்லா அரைப்பட்டது. இப்போ இறக்கி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் சேர்த்து நல்லா அரைப்பட்டது. எல்லாத்தையும் அதே மாதிரி அரைச்செடுத்துட்டேன். இப்போ ஓரளவு சூட்டில் இருக்குது. இப்படியே நாங்கள் லட்டு பிடிச்செடுக்கலாம். நான் உருண்டையாக பிடிக்கவில்லை. இந்த முட்டை சுக்குலா அடைகிற மூடியில் அந்த பெரிய பக்கத்தை எடுத்திருக்கிறேன். இந்த அச்சில் தான் நான் போட்டு பிடிக்க போகிறேன். இப்போ உங்களுக்கு நான் ஒன்று போட்டு பிடிச்சி காட்டுறேன். நல்ல சூடான பாலை ஊற்றி குழைச்சதால் லட்டு வந்து பிடிக்கக்கூடிய பதத்தில் இருக்குது. சூடாக்காமலே லட்டு பிடிச்சி எடுக்கலாம். அப்படி பிடிக்கும்போது கடும் மென்மையாக இருக்கும். கொஞ்சம் காட்டாக இருக்க வேணும் என்பதால் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இன்னும் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நாங்கள் எப்படி கை பிடிக்கக்கூடிய அளவு சூடு இருக்கோ அது வரைக்கும் நான் கொஞ்சம் மிக்கிற வரையில் வச்சு சூடாக்கி எடுக்க போகிறேன். சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 10லேருந்து 20 லட்டு பிடிக்கக்கூடிய அளவுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் சூடு ஆற முதலே பிடிக்கலாம். எல்லாம் ஒரே பதத்தில் இருக்கும். நிறைய பேர் விடுறப்புல அடுப்பில் வச்சு கிண்டுறது, கிண்டித்து பிடிக்கும் போது ஒன்று வந்து கடிபடும், ஒன்று வந்து கடிபடாமல் இருக்கும், ஒன்று வந்து எரிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் எல்லாமே ஒரே பதத்தில் இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள். மற்ற சூடாக இருக்கும்போது பிடிக்கிறதுக்கு மிகவும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கண்டு. இப்படி அழகான லட்டு நீங்களும் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
எல்லா லட்டும் பிடிச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குதாண்டு. இந்த மாதிரி இந்த முறையில் செய்து பாருங்கள், மிகவும் சுவையாக இருக்கும். நிறைய பேர் வந்து கச்சான் சேர்ப்பாங்க. கச்சான் சேர்த்தா வந்து லட்டுற அந்த வாசம் வந்து இல்லாமல் போயிடும். நீங்கள் கச்சான் சேர்க்காமல் கஜு சேர்த்து பாருங்கள், மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். லட்டு ஆறித்து பாருங்க, கொண்ட புட்டு காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ இலகுவாக உடைஞ்சி வருது. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.